இந்த வசனம் சொல்லுகிறது, புலம்பல் 5:16, எங்கள் தலையிலிருந்து கிரீடம் விழுந்தது, ஐயோ நாங்கள் பாவம் செய்தோமே. எப்பொழுதெல்லாம் ஒரு மனுஷன் பாவம் செய்கிறானோ, சின்ன பாவமா பெரிய பாவமா, பேர் பாவம், அந்த பாவங்களை செய்ய செய்ய அந்த மனுஷன் தன் பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடாவிட்டால், அந்த பாவங்களை அந்த மனுஷன் செய்த பாவங்களுக்காய் மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்பி கிறிஸ்துவின் இரத்தத்தினால கழுவப்பட்டு பாவ மன்னிப்பை அவன் பெற்று விடாவிட்டால் அவன் பாவம் செய்தவனாகிறான். பாவத்துக்குரிய மன்னிப்பை அவன் தனக்குரியதாய் மாற்றி பெற்றுக்கொள்ளவில்லை. ஆதலால் அவன் தலையில இருந்து அந்த கிரீடம் விழும். இதைத்தான் ஆண்டவர் சொன்னார், இதோ சீக்கிரமாய் வருகிற உன் கிரீடத்தை ஒருவனும் எடுத்துக்கொள்ளாதபடி உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. யாரெல்லாம் பாவம் செய்கிறார்களோ, பேச்சில் பாவம் செய்கிறோம், கேட்கறதுல பாவம் செய்கிறோம், பார்வையில பாவம் செய்கிறோம், சிந்தையில பாவம் செய்கிறோம், செயல்களில் பாவம் செய்கிறோம், இன்னும் பல வழிகளிலே பாவத்தை செய்கிறோம். ஒவ்வொருவரும் செய்கிறோம். ஒரு பாவமும் செய்யாத நீதிமான் பூமியிலே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆதலால் இப்படி இருக்கிறது. ஆதலால் வேதம் சொல்லுகிறது, பாவம் செய்கிறவன் இன்னும் பாவம் செய்யட்டும், பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஆதலால் எப்பொழுதெல்லாம் பாவம் எதற்காக சாத்தான் உற்பத்தி செய்து அனுப்புகிறான் என்றால், அந்த கிரீடத்தை எடுத்துக்கொள்ளும்படியாக, அதை பறித்து கொள்ளும்படியாக, அந்த வருகையில் உங்களை கைவிடப்பட பண்ணும்படியாய், கிறிஸ்துவுக்கு முன்னே நிற்க முடியாதபடி செய்யும்படியாய் பாவம். வேதம் தெளிவாய் சொல்லுது, எங்கள் தலையிலிருந்து கிரீடம் விழுந்தது. எரேமியா தீர்க்கதரிசி அழகாய் சொல்லுகிறார், எங்கள் தலையிலிருந்து கிரீடம் விழுந்தது, ஐயோ நாங்கள் பாவம் செய்தோமே.